நேத்தைக்கு மதியம் Air India விமானம் வந்து ஒண்ணு விபத்துக்குள்ளாயிருக்கு. எல்லாருக்குமே தெரியும். இதுல வந்து 242 பேர் பயணிச்சிருக்காங்க. இதுல இவங்க 242 பேர்ல 241 பேர் இறந்திருக்காங்க. போலீசார் தெரிவிச்சது என்னன்னா, இந்த விபத்துல வந்து யாருமே பிழைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அந்த பிளைட் வந்து சர்தார் வல்லபாய் பட்டேல் விமான நிலையத்திலிருந்து, சர்வதேச விமான நிலையத்திலிருந்து கிளம்பியிருக்கு. கிளம்பி வித்தின் செகண்ட்ஸ்ல வந்து இது வந்து கிளம்புன வேகத்திலே கீழே விழுந்துருச்சு. ஸோ இது வந்து உடனே விழுந்ததுனால நகர்ப்புறத்துல விழுந்திருக்கு. நகர்ப்புறத்துல விழுந்தாலும் ஒரு மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்டலுக்கு மேல விழுந்திருக்கு. மதியம் டைம்ங்கிறதுனால இதுல நிறைய பேர் சாப்பிட்டுட்டே இருந்திருக்காங்க. அவங்களுக்கும் வந்து அவங்களோட உயிரும் போயிருக்கு. இந்த டைம்ல சாவை மிஞ்சின ஒருத்தர் வந்து, சாவை வந்து எட்டி உதைத்த ஒருத்தர் மட்டும் இருக்காரு. ரமேஷ்னு சொல்லி ஒருத்தர் வந்து உயிர் பிழைச்சிருக்காரு. அவர் எப்படி பொழைச்சாரு அப்படின்னு கேட்கும்போது அவருக்கே தெரியல. ஃபிளைட் வந்து விழப்போகுதுங்கிற டைம்ல அவரோட சீட்டு வந்து உடஞ்சி, என்னோட சீட்டு உடஞ்சிருச்சு, நான் வந்து எப்படி வெளியே வந்து விழுந்தேங்கிறதான் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. இவர் வந்து சாவை வென்றவர் அப்படின்னு கூட சொல்லலாம். அவர் வந்து அவ்வளவுத்துக்கு அவருக்கு லக்கி இருந்திருக்கு. இதனால வந்து உயிர் பிழைச்சிருக்காரு. என்ன ஒரு லேடி பாத்தீங்கன்னா பிளைட்டை வந்து லேட் பண்ணி விட்டுருக்காங்க. ஸோ இதனால இவங்கள வந்து உயிர் பிழைச்சிருக்காங்க. இதுல என்ன ஒருத்தவங்க பாத்தீங்கன்னா, இதுதான் சோகத்தின் உச்சம் அப்படின்னு சொல்றேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, அவங்க ஒய்ஃபுக்கு இறந்து போய் இறுதி சடங்குக்காக ஊருக்கு வந்துட்டு திருப்பி இந்த பிளைட்ல கிளம்புனவர் வந்து விபத்துக்குள்ளான பிளைட்ல இருந்திருக்காரு. இவரும் இறந்து போயிருக்காரு. இவர் எங்க திரும்பி வந்தாருன்னா லண்டனுக்கு திரும்பி வந்தாரு. லண்டன்ல வந்து இவங்க ரெண்டு குழந்தைங்களையும் விட்டுட்டு வந்திருக்காரு. அங்க லண்டன்ல வந்து இந்த குழந்தைங்களை வந்து வேற ஒருத்தவங்க வீட்டுல வந்து விட்டுட்டு வந்திருக்காரு. இனிமே இந்த குழந்தைங்களோட நிலைமை என்னன்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியல. கண்டிப்பா இந்த குழந்தைங்களுக்கு வந்து கடவுள் வந்து மன தைரியத்தை கொடுக்கணும். அந்த குழந்தைங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பான வாழ்க்கை கிடைக்கணும் அப்படின்ட்டு நான் சாமிகிட்ட வேண்டிக்கிறேன். நீங்களும் சேர்ந்து வேண்டிக்கோங்க.